இறை ஆலோசனை உறுதியானவை. நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். ஏசாயா 25:1. இந்திய நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி மேதகு மாமனிதர் டாக்டர் APJ Abdul Kalam 1955-56 மெட்டில் 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது டிசம்பர் மாதத்தில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதி சுனாமியால் பாதிக்கப்பட்டது. அவர் தமது பெற்றோரை சென்று பார்க்க விரும்பினார். பணமில்லை. எப்படியாவது செல்ல வேண்டும் என விரும்பினார். தம்மிடம் இருந்த ஒரே சொத்தான ஓர் புஸ்தகம், மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ப்ரொஃபஸர் லட்சுமி சாமி முதலியார் அவர்கள் பரிசாக கொடுத்த புஸ்தகம் அது. அதன் மதிப்பு ரூபாய் 400. அந்த புஸ்தகத்தை விற்று அந்த பணத்தில் பெற்றோரை பார்த்து வரலாம் என எண்ணி சென்னை நூல் மார்க்கெட் சென்றார். கடைக்காரரிடம் புஸ்தகத்தை கொடுத்து பணம் கேட்டார். அவர் முகத்தையும் அவரது புஸ்தகத்தையும் பார்த்த கடைக்காரர், எதற்கு விற்கின்றாய் என்று கேட்டார். அவர் காரணத்தை கூற கடைக்காரர் ஒரு ஆலோசனை சொன்னார். நான் நீங்கள் வீடு செல்ல பணம் தருகின்றேன். இந்த புஸ்தகம் என் கடையில் பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் வீடு சென்று திரும்பி வந்து அந்த பணத்தை கொடுத்து இந்த புஸ்தகத்தை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார். அந்த ஆலோசனையின்படி செய்தார். அந்த நூல்தான் அவர் விஞ்ஞானியாக உயர துணை நின்றது. இறைவாக்கினர் ஏசாயா ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றார். ஆண்டவர் தம் திட்டங்களை நிறைவேற்றுகிறார், ஏழை எளியோருக்கு அரணாக இருக்கின்றார் என்று குறிப்பிட்டு அவர் அற்புதத்தின் நாயகர். அவரது ஆலோசனைகளின் வாயிலாக நாமும் நடந்திட அறிவுரை தருகின்றார். ஆகவே ஏழை எளிய மக்கள் மீதான கரிசனையுடன் வாழ்ந்து இறை திட்டத்தை நிறைவேற்றி இறையாசியை பெறுவோம். இந்த நாள் அனைவருக்கும் இனிமையான நாளாகட்டும். நாமும் வாழும் சமுதாயத்தில் திருமறையின் வழியாக இறையவர் தரும் உறுதியான ஆலோசனைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்வோம். ஜெபம். ஆலோசனை தந்து வழிநடத்தும் இறையே, உம் ஆலோசனைகள் உறுதியானவை, எங்களுக்கு வாழ்வு தருபவை. அதன்படி வாழ்ந்து இறை திட்டத்தை நிறைவேற்றி ஏழை எளியோருக்கு அரணாக வாழ வழிநடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.